Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் என்று யோபு இருபத்தி மூன்று பத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவன் யோபுடைய வழியை அறிந்திருந்தார். சங்கீதம் ஒன்று ஆறிலே வாசிக்கிறோம், நீதிமானுடைய வழியிலே கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி அந்த வழியிலே அவனை சோதித்து அவனை பொன்னாக விளங்கும்படி செய்து அவனை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தேவன் பிரியப்பட்டபடியினாலே அவனை கர்த்தர் சோதித்தார் என்று பார்க்கிறோம். இந்த சோதனையிலே அவன் உத்தமத்தில் நிலைத்திருந்தான், இரட்டத்திலே அந்த நன்மைகளை பெற்றான் என்று நாம் பார்க்கிறோம். நாமும் இன்றைக்கு நீதிமானாக இருக்கிறபடினாலே நம்மையும் தேவன் சோதித்து அறிகிறவராக இருக்கிறார். நம்முடைய வழிகள் யோபுடைய வழிகளைப் போல உத்தமமான வழியாக இருக்கிறதா என்று சொல்லி அந்த வழிகளிலே நாம் விலகும்போது அவர் நம்மை சோதித்து நம்முடைய வழிகளை தம் பக்கமாய் அவர் மாற்றுகிறவராய் இருக்கிறார். அவர் சோதித்த பின்பு நம்முடைய வழிகள் தேவனுக்கு பிரியமாய் மாறும்போது அந்த வழியிலே தேவன் பக்தனாகிய யோபை ஆசீர்வதித்தது போல நம்மையும் ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராய் இருக்கிறார். சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று யாக்கோபு ஒன்று பன்னிரெண்டிலே வாசிக்கிறது போல சோதனை காலங்களில் நாம் சோர்ந்து போகாமல் வழி விலகி போகாமல் பக்தனாகிய யோபை போல உத்தமத்திலே நிலைத்திருந்து அதை சகிக்க கற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்முடைய சோதனைகளை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஆமென்.